எல்லாரும் உங்கள் வீட்டு பிள்ளையா நினச்சி நான் மன்னிச்சிருங்கோ. இதுக்கு மேலே எனக்கு சொல்கிறக்கு ஒன்றும் இல்லை. தயவு செய்து சாரி உங்கள் எல்லாத்துட்டையும் கேட்டுக்கிறேன். இனி ஆறு மாதத்துக்கு நான் அந்த டாப்பிக்கே எடுக்க மாட்டேங்க.
பா வாழத்தள்ளி டிடி.
நிஜமாக உண்மை.
ஏடி கம்முனுடி வச்சுட்டி ஆப்பு எல்லாம் ஆறு மாசமா சந்தேகமா தீர மாட்டேங்குது. நான் தான் என்ன பண்றது? இல்ல இப்போ குழாய் அடிச்ச மாதிரி தெரியுது. இது அப்படிதானா என்னன்னு தெரியல. கத்திட்டே கிடக்குது, கத்திட்டே கிடக்குது. ஆ
ஏங்க ஊசி போட பார்க்குறீங்களா?
ஆ வாலில் எப்படி ஆயிருக்குது? ஆ குழாய் அடிச்சிருக்குது தானே? ஆ குழாய் அடிச்சிருக்குது.
ஆமாம்,
அப்படியா? ஆமான்னு ஒரு தலையை ஆட்டோன்னு அடிச்சிருக்குது.
எல்லாம் அடிச்சிருக்கு. காட்டு சொல்லிட்டே இல்லை இல்லைன்னு.
ஆ இன்னைக்கு கூப்பிட்டு ஊசி போட்டு விட்டுலாமா? வளர்ப்புறது தானே?
ஆமாம், நேற்று வாரம் தான் அமாவாசை. இன்னைக்கு எட்டு நாள் தானாச்சு.
ம்
நேற்று வாரம் கத்துச்சா?
போன வாரமா தெரியல.
ஆ
இப்படி நான் இன்னைக்கு தான் பார்க்குறேன்.
இல்லை, கத்துறதுங்க. நேற்று வாரம் கத்துச்சாங்க.
அது என்னத்துக்கு கத்துதுன்னே தெரியல, கத்திட்டே தான் இருக்குது.
சரி, இன்னைக்கு வர சொல்லி ஊசி போட்டுருவோம்.
வேலை முடிஞ்சது.
ம் ம் ஓ, அது வந்து ஒவ்வொரு ட்ரிப்பு மா மாறிடுச்சுன்னா அது அப்படித்தான்.
D D D D D அதான் அதான் அதான். ஏலே தள்ளி நில்லுடி பாக்கி. ஆ கன்ஃபார்மா? கன்ஃபார்ம் இல்லையா? சோ சாமி, என்னடா சாமி? ஏமா
ஊசி போடுங்கண்ணே.
அட ஊசி போடுறது நிஜமா குழாய் அடிச்சிருந்தா தானே போட முடியும்.
அதை அடிச்சிருக்கு.
குழாய் அடிச்சிருக்குது தானே, அப்புறம் என்ன டவுட்டு?
மடி பார்த்தா என்ன உண்டாது.
மடி பார்த்தா டவுட்டாக இருக்குது. அதனால தான் நான் செனைனே நினச்சிட்டு இருந்தேன். நீ நான் என்ன பண்ணுறது? இத்தனைக்கு நேற்று நைட்டு அவனாசி பால் கறந்து பார்த்ததுக்கு பிசு பிசுங்குது செனை, நூற்றுக்கு நூறு செனை அப்படின்னு சொல்லி. ஆ சரி ஓகே.
அம்மா இது வீடியோவாக போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இது சித்தப்பாக்கும் என் தங்கச்சி வீட்டுக்காரருக்கும் அனுப்பிச்சேன்.
ஏடி கிணச்சி
தங்கச்சி வீட்டுக்காரர் ninety percentage ninety five percentage இல்லைன்னும் சித்தப்பா நூற்றுக்கு நூறு செனைன்னு சொன்னார். அப்புறம் என்ன, நீங்களே பாருங்கள்.
என்ன சொன்னாலும் எனக்கு அவ நம்பிக்கையை ஏற்படுத்துகிற மாதிரியே தான் எல்லாம் நடக்குது. இது வியூஸுக்காகவோ கண்டென்ட்டுக்காகவோ நிஜமாலுமே எனக்கு தெரியாத ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் இப்படி வீடியோ போடுறேன். என் தங்கச்சியும் திட்டுறா, என் தங்கச்சி வீட்டுக்காரரும் திட்டுறாரு. இன்னைக்கு சந்தேகத்தை வீடியோவாக போடக்கூடாது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக, இல்லைன்னா போட்டிருப்பேன் அப்போவே. அதாவது எடுத்த கொஞ்ச நேரத்துலேயே என்னாச்சு தயவு செஞ்சு சொல்லுங்கள், ஊசி போடலாமா வேணாமா, ஊசி போட்டு விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. தொண்ணூறு சதவீதமான பேர் வந்து தொண்ணூற்றி அஞ்சு சதவீதமான பேர் வந்து செனை தான் அப்படின்னு சொல்கிறீங்க. அதனால் இப்போது ஒரு அஞ்சு சதவீதம் பேர் மட்டும்தான் செனை இல்லைன்னு சொல்கிறீங்க. என் தங்கச்சி வீட்டுக்காரர் வந்து கன்ஃபார்மாக தொண்ணூற்றி அஞ்சு சதவீதம் செனை இல்லை அப்படின்னு இப்போ அனுப்பிச்ச இப்போ தற்போது அனுப்பிச்ச வீடியோ பார்த்துட்டு சொன்னார். ஆனால் எனக்கு நம்பிக்கை வரல. சித்தப்பா என்ன சொன்னார்னா, நூற்றுக்கு நூறு செனை, நீ வேற டாக்டர் வச்சு செக் பண்ணிப்பாரு அப்படின்னு. அம்மா அம்மா பக்கெட்டு வச்சிடாதடி வா அப்படின்னு சொன்னார். அப்புறம் கூப்பிட்டேன் இன்னொருத்தவங்களுக்கு ஃபோன் பண்ணி, இந்த கண்ணுக்குட்டிக்கு ஊசி போட்டவர்னு தான் நினைக்கிறேன், நல்லா தெரியல, அவங்க நம்பர் கேட்டேன். நம்ம தான் ஒருத்தர்கிட்ட ஒருத்தரை நம்பி ஒருத்தர் நம்பர் வச்சுருந்தா பரவாயில்ல. அடிச்சுக்குது கடவுளே, இதில் வேற மூணை கொண்டு வரதாமா? ஏன் தம்பி உனக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா? அப்புறம் வீடியோ போடுறதுக்கு நான் இருக்க மாட்டேன் பார்த்துக்கோ, அப்புறம் அவ்வளோதான். அதனால இப்போ கிளாஸ் பண்ணி வேறையிலேயே சண்டை அடிச்சுக்கிறாளுங்க ரெண்டு பேரும். அப்புறம் என்ன, அவங்கள கூப்பிட்டு கேட்டால் அவங்க ஊசி போட்டு இருபது நாள் ஆச்சாமா, அவங்க மாடு இப்படி தான் கத்திட்டே இருக்குதாமா. எல்லாத்துக்கும் இதே பிரச்சனை இருக்குது. ஆனால் என்னைய மட்டும் திட்டுவீங்கன்னு நினைக்கிறேன். நான் கண்டென்ட்டுக்காக வியூஸ்க்காக பண்ணுறேன்னு சொல்லிட்டு. சத்தியமாக அப்படி இல்லைங்க, நிஜமாலுமே. நான் எதுக்குங்க பொய் சொல்ல போகிறேன்? என்னோடய சந்தேகத்தை மட்டும்தான் நான் கேட்டுக்கிறேன். தீர்வா உங்களை யூஸ் பண்ணுறேன் நிஜமாலுமே. அப்புறம் என்ன, இப்போதைக்கு டாக்டர் வர சொல்லியாச்சு. டாக்டர் வர சொல்லியாச்சு. கூப்பிட்டு அந்த தம்பிகிட்ட கேட்டேன், அவருக்கு அட்ரஸ் சொன்ன மாதிரி எங்கேயோ கேட்ட மாதிரியே இருக்குது அப்படின்னு. அப்படி அப்புறம் ஓ அந்த வீடுங்களா, சரி வரேங்க, வந்த மாதிரி இருக்குது அப்படின்னு. அப்படி அவர் தான் அந்த தம்பி தான் ஊசி போட்டிருப்ப அப்படின்னு நினைக்கிறேன். அவர் அன்னைக்கு போனவர் இன்னைக்கு தான் வரப்போகிறாரு. அவர் மூணு மாதம் கழிச்சு செக் பண்ணி பார்த்துக்கலான்னு சொன்னாருன்னு நினைக்கிறேன், நல்லா தெரியல. என்ன ஒரு குழப்பம் அப்படின்னா அது வந்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டபடி அலாசி விட்டா அப்புறம் இதாகி போயிடும், களைஞ்சு போயிடும், அது இதுன்னு சொல்கிறாங்க. இப்படியே சொல்லி சொல்லியே ஒன்றும் தெரியாத பரிச்சு பேப்பர் நான். என்கிட்ட ஏதாவது அப்ளை பண்ணிட்டு போயிடுறாங்க, நான் அதை பிடிச்சிட்டே தொங்குறேன். இவங்க அப்பா, நான் வெசனத்தில் உட்காந்துருந்தேன், மாட்டுக்கண்ணு இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, அதுக்கு அவங்க அப்பா சிரிக்கிறாரு. சிரிச்சுட்டு என்ன சொன்னார்னா, இந்தா கண்ணுக்குட்டி வயிற்றுக்குள்ளே துள்ளுதுவார் அப்படின்னாரு. நெசமா அப்படின்னு கேட்டேன். அந்த மாதிரி இல்லை, நிஜமாலுமே யார் எதை சொன்னாலும் நம்பி தொலைகிறதான் என் பிரச்சனையே. நான் தான் என்ன பண்ணுறது. அப்புறம் இன்னைக்கு கண்டென்ட்டே வேற யோசிச்சு வச்சுருந்தேன். அதாவது பேசுறதுக்கு மணி தம்பி உங்களையும், சந்திரசேகர் அந்த தம்பியும், அப்புறம் இன்னொன்று ஈரோடு தம்பி, மூணு பேர்த்தையும் பற்றி பேசலான்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். இன்றைக்கி அந்த வீடியோ போட முடியாது. இவன் உங்களை நிஜமாலுமே திட்ட போகிறேன். ஏன்னா நான் அப்படிப்பட்டவளே கிடையாதுப்பா. நான் நினச்சது என்ன நினச்சேன்னு உங்ககிட்ட சொல்லிடுறேன். அது எப்போ போடுவேன்னு தெரில, கண்டிப்பாக போடுறேன். நீங்கள் கோச்சுக்கிட்டீங்க மூணு பேரும், நல்லாவே தெரியுது. அப்புறம் செல்வி சொன்னது, செல்வி இல்லை சாரி, செல்வி உங்களை சொல்லலை, யார் இது, முத்துலக்ஷ்மி, அவங்கள சொன்னது அவங்களே வருத்தப்படுவாங்களோ என்னமோன்னு தான் நினச்சேன் நான். அவங்க அந்த மாதிரி எதுவும் எடுத்துக்கல, வந்துட்டாங்க, வந்து கமெண்ட் பண்ணுறாங்க. நீங்கள் இவ்வளோ சீரியஸாக நிஜமாலுமே நான் நினச்சது வேறு, நான் என்ன நினச்சேன்னு சொன்ன, நான் என்ன நினச்சேன் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு கூடி சீக்கிரம், அதாவது இந்த வீடியோவில் போடல, இந்த வீடியோ நீ எப்படி போகுது என்ன ஏதுன்னு தெரியாது. அவர் வந்துடுவார், டாக்டர் தம்பி வந்துடுவார். அப்படி அந்த தம்பி வரட்டும். ம் வந்ததுக்கப்புறம் நிஜமாலுமே நீங்கள் பாருங்களேன், நீங்கள் இன்னொரு இன்னொருத்தவங்களை இன்னொரு அக்கா கூப்பிட்டு கேட்டிருப்பேன், அவங்க என்ன சந்தேகம், அவங்க எப்படி சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு. அது உங்களுக்கு நல்லா கேட்குதா இல்லையான்னு தெரில. நீங்கள் அவங்க பேசுகிறத நேரில் கேட்டிங்கன்னா மட்டும்தான் தெரியும். எல்லாத்துக்கும் ஒரு மைக்கு வாங்கி கொடுத்துடலான்ட்டு இருக்கிறேன், எது கேட்குறதில்ல அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் என்ன, என் அண்ணா விற்க சொல்லி சொல்லிட்டான். அதுக்கு என் தங்கச்சிட்டு சொல்கிறேன், நீ மாடு செனையா இல்லையானே ஒரு பதினஞ்சு வீடியோ போடுற, முதல் செனை பண்ணு, அதுக்கப்புறம் பிடிக்கிறதா வேண்டாமா நான் பார்க்குறேன் அப்படிங்கிறா. ஏ எனக்கு தெரிஞ்ச நான் ஏன்ப்பா நான் இப்படி அழுக போகிறேன் புலம்ப போகிறேன் கேட்குறேன் நான். எல்லாருமே இப்படியே சொன்னீங்கன்னா இதுக்கு தீர்வு தான் என்ன? அதுக்கு தீர்வு இன்று இன்று அந்த தம்பி வேறு என்னமோவே தெரில, சாமிநாதன் நினைக்கிறேன், அவர் கையில் தான் இருக்குது நிஜமா. இப்போ வர்றாரு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்க்க போகிறோம், அரை மணி நேரத்தில் வரேன்னு சொல்லியிருக்கிற அப்படி. அப்புறம் என்ன, நேற்று சாயங்காலம் இருந்து கத்திக்கிட்டே தான் இருக்குது. காலையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், பாருங்க. ஸோ சாமி என்னாலேயே முடியல ஈஸ்வரா. வானும் மண்ணும் ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணுது உன்னால் ஈஸ்வரா. இப்படி ஏதாவது சொன்னால் ஏதாவது பாட்டு வரும் எனக்கு. பாப்பாங்கெல்லாம் என்னமோ சொன்னால் ஏதோ பாட்டு பாடுவனே, அது என்னன்னு தெரில, அவங்களுக்கு தெரியும். ஏதாவது சொன்னால் அம்மா பாட்ட ஆரம்பிச்சுக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நிஜமாலுமே அது ஏதோ அப்படியே பழகிடுச்சு. பாட்டு படிக்கிற மாதிரி மண்டையில் ஏதாவது ஏறி இருந்ததுன்னா நான்லாம் எங்கேயோ போயிருப்பேன் நிஜமாலுமே. அந்த பாட்டு நான் மட்டும் அவ்வளோ மண்டைக்குள்ளே அப்படியே சிம்மாசனமாக உட்காந்துட்டு இருக்குது. அப்புறம் இன்னொரு தம்பி சொன்னா அப்படி, எனக்கு அந்த தம்பி சொன்னதை நினச்சி, அக்கா நீங்கள் பேசுறது ரொம்ப பிடிச்சிருக்கா, பேசுறது கேட்டுக்கிட்டே இருக்கலாம், என்ன நல்லா கமெண்ட் தெரியல. அந்த தம்பி கமெண்ட் பண்ணோடனே எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒருத்தவங்க அப்படி சொன்னாங்க. அந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயும் நினைக்கிறேன். எனக்கு ஃப்ரெண்டாக இருந்தாங்க, இப்போதைக்கு கட்டில் இருக்குது, சண்டை வந்துடுச்சு. தேவி அவ பேர். அவளை வந்து நான் எப்படி பிடிச்சேன்னா, இன்ஸ்டாகிராமா எதுலேயோ ஃபேஸ்புக்கில் போஸ்ட்டுக்கு லைக்கு தொடர்ந்து லைக் போட்டங்காட்டி இப்படி தான் பிடிச்சவளை பார்த்துக்குங்க. ஃபேஸ்புக்கில் தொடர்ந்து லைக் போட்டாங்க, ஒரு இருக்கிற போஸ்ட்டுக்கு எல்லாமே லைக்கு. அவனால் ஏகப்பட்ட சண்டை வந்திருக்குது குடும்பத்தில். ஆனால் அப்பேற்பட்டவோ நிஜமாலுமே அவள் எனக்கு ஃப்ரெண்ட் ஆயிட்டா. அப்புறம் என்ன, அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி பதினெட்டுன்னு நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி பதினெட்டா பதினேழான்னு தெரில. பாப்பா பர்த்டே அன்னைக்குலேருந்து ஆரம்பமாச்சு. உங்கள் கூட பேசினா இன்னும் சேர்த்து கேட்கலான்னு இருக்குது அப்படின்னு சொன்னாங்க அவங்க. அதுக்கப்புறம் அப்புறம் ஒரு ரெண்டு வருஷமாவ என்னமோ சின்ன பிரச்சனை, குட்டியூண்டு பிரச்சனை, எனக்கு கோவம் வந்துடுச்சு. அதனால் இப்போதைக்கு பிளவு பட்டுடு விட்டது. பிளவு பட்டு பாலம் அப்படி ஒன்று இப்படி ஒன்றுமா நிற்கிது, இப்படி தான் போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அவ அவ சொன்ன மாதிரி ஞாபகம் வந்துடுச்சு நிஜமாலுமே. அந்த தம்பி சொன்னது, உங்ககிட்ட பேசினா பேசிகிட்டே இருப்போம், மணிக்கணக்கில் பேசுவோம், என்ன பேசுவோன்னே தெரியாது. இப்போ நிஜமாக யாருக்கிட்டையுமே பேசுறதில்ல, என்னதை இப்படி தான் பேசுகிறதோட சரி. மறுபடியும் என் வீடியோ நானே பார்த்து நானே சிரிச்சுக்கிறது, கமெண்ட் பார்த்துட்டு நானே சிரிச்சுக்கிறது. அம்மா தயவு செஞ்சு தலை சீவுறியா, நானே உன் கமெண்ட்டுக்கு நானே படித்து நானே சிரிச்சுக்கிறேன் அப்படிங்கிறா. சாமி சரி, ஏதோ அவங்க சொல்கிறதெல்லாம் சொல்லிட்டு போகட்டும், நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை நாம் பார்ப்போம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஆ ரிசல்ட் தெரிஞ்சிரும். நிஜமாலுமேங்க ஏங்க இப்படியெல்லாம் இருக்குது? எல்லாருமே இப்படி தான் கஷ்டப்படுறீங்களா? ஸோ சாமி, அந்த தம்பி வரட்டும், தம்பி வந்ததுக்கப்புறம் தான் தெரியும். சரி ஓகே பார்ப்போம். அவள் இன்னும் பிடிச்சிட்டே வரல, இதுவே லேட்டு. கொஞ்சம் வசனப்பட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்தேன், என்னடா இப்படி ஆயிடுச்சேன்னு.
ம் அந்த எமோஜி மாதிரியே தான் இருக்குது. ஏன் இப்போதைக்கு நிஜமாலுமே கோவப்படுறதே இல்லைன்னு நினைக்கிறேன். நிஜமாலுமே இப்படியெல்லாம் தான் டென்ஷன் ஆகுது, பிரச்சனை வருது. நான் தான் என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது. சரி பிடிச்சி கட்டுவோம், அந்த தம்பி வந்துடுவா அப்படி சொன்ன டன் சொன்ன டைமுக்கு டான்னு வரும் அப்படின்னு நினைக்கிறேன். பார்ப்போம். வந்து விட்டார் வந்து விட்டார் வந்து விட்டார். தம்பி நீங்கள் தான் வந்து? ஆமாம் நீங்கள் தானே வந்தீங்க. எங்கே கட்டுறது? அங்கே கட்டிடலாமா? இங்கேயா? அந்த பைப் உடச்சிருச்சுன்னா தென்னை மரத்தில் ஓட்டுறட்டுமா?
எப்போ ரத்தம் வந்து அடிச்சிங்களா?
ஆமாங்க, ஒரு ஒன்றரை மாதத்துக்கு மேலே இருக்குன்னு நினைக்கிறேன்.
எப்போ அடிச்சிங்க?
ஏனுங்க
சினையிருந்து இதாயிடுச்சுங்கக்கா.
சனையாக இருந்து களைஞ்சிருச்சா?
ம் ஆமாங்கக்கா.
ஓ, மடி விட்ட மாதிரியே இருக்கு.
அதுதான் அதுதான் சினையங்கிறது மடி வந்துருக்குதுங்க.
சரிங்க.
இப்போ அது அபாசன் மாதிரி ஆயிடுச்சுங்கக்கா. நீங்கள் நசீட்டில் ஊசி போட்டலாங்களா?
ஆ போட்டுடலாம் போட்டுடலாம்.
போட்டலாங்க.
ம் எவ்வளோங்க தம்பி?
Three fifty.
Three ஃபிஃப்டிங்களா? இப்போ கன்ஃபார்ம் நின்றுங்களா?
ஆ கண்டிப்பாங்க. என்னங்க டென் ஓ கிளாக் மேலே வெயிலில் கிடக்குங்க.
ஆ சரி ஓகேங்க. சரிங்க தம்பி. இனி செக் பண்ணி பார்க்கணுமா?
அக்கா ஒரு ரெண்டரை மாதம் கழிச்சு பார்க்கலாங்க.
பார்த்துக்கலாம்.
ம்
இது பார்க்கறதுனால கர்ப்பமாக இருந்தால் ஒன்றும் ஆகாதா?
எப்போ வேணாலும் பார்க்கலாங்க.
ஓ பார்க்கலாம்.
கண்ணு போகிற முன் முன்னாடி நாள் கூட பார்க்கலாம்.
ஓஹோஹோ.
அதுக்காக சொன்னேன். ஆனால் கரெக்டாக பார்க்குறவங்க பார்க்கணும்.
ஆ
அது தெரியாதவங்க வந்து புதுசாக வந்து ஏதாச்சும் தொலைச்சி விட்டாலும் அது ஏதாச்சும் சொல்கிறேன்.
ஆ களையறக்கான வாய்ப்பும் இருக்குது அப்படி தானே?
ஆ ஆமாங்க.
ஓ
அது ஒவ்வொரு டைம் கரெக்டாக புதுசாக இருக்கிறவங்களுக்கு தெரியாது.
ஆ
பிடிச்சி ரெண்டு வாங்க போட்டு நாங்கள் சாப்பிட்டா கை விட்டு வச்சு படி வச்சு பார்த்து சொல்லிடுங்க.
சரி ஓகே. சரி தம்பி, சரி நான் கூப்பிட்றேன்.
ஒரு எம்எல் தான்.
ஆ ஆ இதுப்பா இப்போ கூட சொன்னார், கண்டிப்பாக சனதா சாமி, நூறுரூபா சதவீதம் சனை, அதனால கூப்பிட்டு பாரு, வேறு டாக்டர் கூப்பிட்டு பாரு அப்படின்னாரு. ரொம்ப புஷ்ஷுன்னு ஆயிடுச்சு. சரி பரவாயில்ல, என்ன பண்ணுறது. நிஜமாலும் விற்கிறதுக்கு வேலை சொல்கிறதுக்கு எந்த வரைக்கும் கூப்பிட்றதுன்னு பார்த்துட்டு இருந்தேன். ஐயோ ஐயோ, நான் தான் என்ன பண்ணுவேன் என்ன பண்ணுவேன். சரி நல்லா இருக்கட்டும், நல்லா இருந்தா சரி. பிளட் மாதிரி வந்திருந்ததுன்னு சொன்னோம் இல்லைங்களா, அப்போது களைஞ்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிற அப்படி. அப்புறம் என்ன, மூற்றி புள்ளி வச்சாச்சு, ஊசி போட்டாச்சு. முந்நூற்றம்பது ரூபா சென ஊசி ரெண்டு போட்டாச்சுங்க. அப்புறம் அவ்வளோதான். எப்படியோ ஃபினிஷ்ட். சித்தப்பா சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு, எப்படியோ ஒரு முற்றுப்புள்ளி வச்சாச்சுல்ல, விடு பார்த்துக்கலாம், நிழல்ல கட்டு வெயில கட்டாத, தீவனம் கொஞ்சம் கம்மியாக போடு, நீ நல்லா போட்டு போட்டு கொழுப்பேர் நீக்கிதான் இருக்குது அப்படிங்கிறாரு. ம் அதான் நீ கம்மியாக தான் போடணும். நான் செனைன்னு சொல்லிட்டு தவிடு அப்புறம் அரைச்ச பருத்தி கொட்டையெல்லாம் வச்சுட்டு இருந்தேன். இப்போது கொஞ்ச நாளாக அது வைக்கிறதுலேன்னு வச்சுக்கோங்களேன். அது என் ஃப்ரெண்டு பயமுறுத்திட்டா, சென மாடு கண்ணு போடுறதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டு போயிரு கம்முனுருன்னு. ஒரு மகாலட்சுமி இப்படி சொன்னாலா, இன்னொருத்தவங்க என்ன சொன்னாங்கன்னா, கண்ணு போட்டால் எந்திரிக்க முடியாது, அதனால எல்லாம் நல்லா உண்டு உண்டுன்னு வைக்கணுங்கிறாங்க. இது யார் வச்சு கேட்குறதுன்னு தெரிய மாட்டேங்குது. இப்படியே போகுது. அதனால் இப்போதைக்கு அவள் நல்லா மசால் பில்லு சாப்பிட்டு நிழலையே கட்டிட்டேன். வெயில் இந்த காட்டுக்குள்ளே பொறுக்கு பொறுக்குன்னு பொறுக்கிறதுக்கு கம்மு நிழலே இருக்கட்டுன்னு ஒரு தூரம் அறுத்து போட்டாச்சு. அவங்க ரெண்டு பேரும் மட்டும் வெயில் இருக்கிறாங்க. அப்புறம் என்ன, நான் கொஞ்சம் சேடாயிட்டு வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டு வேலையை பார்ப்போம். மசால் பில் காட்டுக்கு தண்ணி போயிட்டு இருக்குதுங்க. அப்புறம் ஒன்றும் இல்லைங்க, சொல்கிற மாதிரி எல்லாமே மூடு போயிடுது, அவ்வளோதான். வேற என்னதான் நம்பிக்கை இல்லை, அறிவு கெட்டவள மாதிரி பண்ணுச்சு. ஏய் அது ரொம்ப லொல்லு பண்ணிட்டே இருக்குது. நீ ஆறு மாதத்துக்கு அந்த மாட்டை உங்கள் கண்ணில் யார் கண்ணில் காட்டுறதே இல்லை முடிவு பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா பாருங்க, அந்த மாட்டை பிடிக்கும்போது மட்டும் நான் வீடியோ எடுக்கல, டென்ஷன் ஆயிருவீங்க நீங்களும் சேர்ந்து. நிஜமாலுமே நான் வேணும்னே எதுவுமே பண்ணலைங்க, நிஜமாலுமே எல்லளவுமே வேணும்னு பண்ணல. என்னோட சந்தேகத்தை நான் வந்து கேட்டுக்கிறேன், அவ்வளோதான். இதுக்குன்னு தப்பாலாம் நினச்சிருக்கூடாது. என் தங்கச்சி பேசுகிற மாதிரி என் தங்கச்சி வீட்டுக்காரர் பேசுகிற மாதிரியெல்லாம் ஆனால் திட்டிடாதீங்க. அப்புறம்லாம் ஒன்றும் இல்லை, நான் வருத்தத்தில் இருக்கிறேன். அப்புறமா பே இவளை இங்கே கட்டியாச்சு, அவளை கட்டியாச்சு. அவளுக்கு பில்லு அறுத்து போட்டு படுக்க வச்சாச்சு. ஆனால் படுக்காமல் நின்றுட்டுருக்குறா. மணி பத்தரை ஆயிடுச்சு. கிளம்பிட்டு வீட்டுக்கு. அப்புறம் அவ்வளோதாங்க, பார்ப்போம் இனி இன்னைக்கு பொழுதுக்கு என்ன பண்ணுறோன்னு சொல்லிட்டு. இப்போதைக்கு ஒன்றும் பண்ண போகிறதில்ல. முதல்ல சாப்பிட்டு நல்லா போய் சாப்பிடுவோம் முதல்ல, அப்புறம் பார்ப்போம் நடக்கிறது நடக்கட்டும். Okay done. இன்னும் அவங்ககிட்ட யார்கிட்டையுமே சொல்லல, சொன்னால் அவங்க என்னமோ பயங்கரமாக கஷ்டப்படுத்துகிற மாதிரியே பேசுவாங்க. நிஜமாவே நான் யாருக்குமே சொல்லல, வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு வேணாம்.
எனக்கு கஷ்டமாக இருக்கு, பார்த்தோன்னே கூப்பிடுவாங்களே. ஐயோ ஐயோ. சரி ஓகே பாய். சொல்லக்கூடாது, சர்ப்ரைஸாக வீடியோ போடுவோம். என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். எங்கள் அண்ணன் ஹண்ட்ரட் பர்சன்ட் செனதான்னு சொன்னான். அது சரி நீ மறுபடியும் ஏன் ஆரம்பிக்கணும் லூஸ் மாதிரி, மறுபடியும் அது அதுன்னு முதல்ல இருந்தே மறுபடியும் மறுபடியும். சாரிங்க, உங்கள் பேச்செல்லாம் கேட்காம நான் காரி பண்ணிட்டேன் அப்படின்னு மன்னிச்சுக்கோங்க. எனக்கே சந்தேகம் தாழலை. நான் தான் என்ன பண்ணுவேன், அதுக்கு ஏதாவது முடிவு கட்டணும்னு சொல்லிட்டு முடிவு கட்டியாச்சு. இப்போ தான் மனசுக்கு நிம்மதியாக இருக்குது. அப்புறம் அவ்வளோதான். சரி பார்ப்போம்.